பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
தமிழ் துணைப்பாட நூல்களில் முன்ன ஒரு கதை வரும், இப்போ இருக்கான்னு தெரியல. செத்தும் கெடுத்தான் சிவந்தியப்பன்னு. ஒரு ஊரில் ஒரு ஒருத்தன் இருப்பான். வயசான காலத்தில் ஊர் வாயிலேயே விழுவான். இவனால் ஊரில் இருக்க ஒருத்தனுக்கு நிம்மதி இல்லைங்கிற அளவில் இருக்கும். சாகிற கண்டிஷன் வந்ததுக்கு பிறகும் அந்த ஊரை சிக்கலில் மாட்டி விடும் விதமாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு என்னை இந்த ஊர் மக்கள் தான் அடித்து கொன்னுட்டாங்க, கிணத்துல போட்டாங்கங்கிற மாதிரி ஒரு லெட்டர் எழுதி விட்டுட்டு, நான் பண்ண பாவத்துக்கெல்லாம் இதாக பிராய்ச்சித்தான், நீங்கள் எல்லாம் சேர்ந்து என்னை தூக்கி கொன்றுங்க அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் கடைசி நேரத்தில் புண்ணியத்துக்கு வழி தேடுறான் போல இருக்கேன். அவங்க கொன்னுட்டு பார்த்தா போலீஸ் வந்து இவங்க அதனை வெத்து மேலேயும் கேஸ் போடும். செத்துங்கெடுத்தான் சிவந்தியப்பன். அது மாதிரி ஜெயலலிதா தன்னுடைய கடைசி காலத்தில் சாகும் தருவாயில் ஒரு சம்பவம் அப்படிங்கிற மாதிரி பண்ணின ஒன்று இன்றைக்கு பேசப்பட வேண்டிய விஷயம்.
2ஆம் நூற்றாண்டின் கடைசி குண்டுங்கிற மாதிரி.
அதாவது 2011 தேர்தலில் மின்வெட்டுங்கிறது மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்தது. அதற்கு பிறகு ஜெயலலிதா வந்த பிறகு முன்னிலும் 10 மணி நேரத்துக்கெல்லாம் மின்வெட்டு போச்சு. அப்போது மக்களுக்கு மின்வெட்டின் மீது இருந்த கடுப்பை ஒரு கவசமாக பயன்படுத்தி டான்ஜெட்கோல மிகப்பெரிய ஊழல்களை அன்றைய அதிமுக செய்தது. அதாவது மின்வெட்டை குறைக்க தமிழ்நாட்டின் மின் தேவையை சரி செய்ய மின் உற்பத்தி திட்டங்களை தொடங்காமல் எப்படியெல்லாம் வெளியிலிருந்து மார்க்கெட் விலையை விட அதிக விலையில் மின்சாரத்தை வாங்குவது, நிலக்கரி கொள்முதலில் பெரிய அளவில் ஊழல்களை செய்து கமிஷன் எடுப்பது, இதிலெல்லாம் அவர்கள் இறங்கினார்கள்.
ம்
கடந்த மே மாதம் OCCRP ஊழலை அம்பலப்படுத்தக்கூடிய ஒரு இது அவர்களுடைய ஆய்வறிக்கை ஒன்று வெளியாகிறது. அதிமுக ஆட்சி காலத்தில் 2014 முதல் 16 வரையிலான காலகட்டத்தில் நிலக்கரி கொள்முதல் செய்ததில் தமிழ்நாடு டான்ஜெட்கோவுக்கு மட்டும் கிட்டத்தட்ட 6000 கோடி ரூபாய் அளவுக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது அதனுடைய அறிக்கை. அதை தொடர்ந்து மே மாதம் இது வருது. இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய தகவல், தமிழ்நாடு அரசாங்கம் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு கிளியரன்ஸ் கொடுத்திருக்கிறது. இது தொடர்பான பூர்வாங்க விசாரணையை தொடங்குவதற்கான அனுமதியை தமிழ்நாடு அரசு லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு கொடுத்திருக்கிறது. இடைப்பட்ட காலத்திலேயே அந்தனப்போர் மாதிரியான இயக்கங்கள்லாம் அதானி ஊழல் குறித்து தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க மறக்கிறது.
ம்
அதாவது அம்மையார் ஊழல் பண்ணிட்டு போயிடுவாங்களாம், செத்தே போயிருமா. இவங்க தமிழ்நாடு முதலமைச்சர் இருக்கையின் முன்பு போராட்டம் நடத்துவதற்கு சபாநாயகரின் அனுமதி தேவை. ஏன் edapadi செவ்வந்தி இல்லத்தில் இருக்காரே, அவர் வீட்டு வாசல்ல போய் போராட்டம் பண்ணக்கூடாதா? அப்ப இந்த விஷயத்தில் அதிமுகவை காப்பாற்றணும், குறிப்பாக ஜெயலலிதாவை காப்பாற்றணும்.
அது
ஜெயலலிதாவின் இறந்து போன ஜெயலலிதாவின் ஆன்மாவை காப்பாற்றுறதுக்கு அந்தன போர்லாம் வரும். அது ஒரு பக்கம் விட்டுருவோம். அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே என்ன செய்யணுமோ அதை தமிழ்நாடு அரசு செய்திருக்கிறது. சரி, இந்த ஊழலுடைய இது எப்படி நடந்தது, என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுக்குள்ள விரிவாக போவோம்.
ம்
நான் சொன்ன மாதிரி 2014 to 16 பீரியட்ல அதானி குழுமத்திடமிருந்து நிலக்கரி வாங்கியதில் முறைகேடுகள், ஊழல் அப்படிங்கிறது தான் பிரச்சனை. இந்தோனேஷியாவிலிருந்து குறைவான எரிதிறன் கொண்ட நிலக்கரியை கொள்முதல் செய்து அதை அதிகமான எரிதிறன் கொண்ட நிலக்கரியாக காட்டி அதிக விலைக்கு தமிழ்நாடு அரசாங்கம், அன்றைய அதிமுக அரசு அதானி குழுமத்திடமிருந்து வாங்கியிருக்கிறது அப்படிங்கிறதான் குற்றச்சாட்டு. இந்த இறக்குமதி எப்படி நடைபெற்றது, இதற்கான கொள்முதல் ஆவணங்கள் எவ்வாறு தயார் செய்யப்பட்டன ஆகியவை பற்றிய விவரங்கள்லாம் இப்போ வெளியாகி இருக்குது. இந்தோனேஷியாவிலிருந்து நிலக்கரி நேரடியாக இங்கே இருக்கக்கூடிய எண்ணூர் துறைமுகத்துக்கு கப்பலில் வந்திருக்கிறது. அதானியை பொறுத்த வரைக்கும் அவருடைய அண்ணன் ஒருத்தர் இருப்பார், அண்ணனோ தம்பியோ, அது எப்பயோ அதானிங்கிற சர்நேம் கூட இல்லாமல்
ம். வேற பேர் நம்மளே பேசியிருக்கோம். ஆமாம்,
வெளிநாடு வாழ் இந்தியராக வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடியவர். அவர் இந்த மாதிரி ஷெல் கம்பெனிகளை பல்வேறு நாடுகளில் நடத்திட்டு வராருங்கிறது ஹிண்டன்பர்க் அறிக்கையின் போதே வெளிவந்தது. அப்படி அதானி குழுமத்தால் செயல்படுத்தப்படுகிற Virgin Island, British Virgin Island தீவில் பதிவு செய்யப்பட்டுள்ள ஒரு கம்பெனி மூலமாக நீங்க இந்தோனேஷியாவிலிருந்து ஸ்ட்ரைட்டாவே எண்ணூருக்கு வரலாம், வந்திருக்கு. ஆனால் வந்ததை, அதாவது வராம இந்தோனேஷியாவிலிருந்து சுத்தி கொண்டு வந்திருந்தா கூட அது வேற, வந்தது இந்தோனேஷியாவிலிருந்து எண்ணூருக்கு. ஆனா இவர்கள் ஆவணங்களை எப்படி தயார் பண்ணியிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் பிரிட்டிஷ் விர்ஜின் தீவுகளுக்கு போய், அங்கிருந்து சிங்கப்பூருக்கு போய், அங்கிருந்து எண்ணூருக்கு வழியா தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு வந்த மாதிரி இவங்க இன்வாய்ஸுகளை தயார் பண்ணியிருக்காங்க. அதாவது நிலக்கரிக்கான கொள்முதல் ஆணையை தமிழ்நாடு மின்சார வாரியம் செயல்படுத்திய போது நிலக்கரியுடைய எரிதிறன் சக்தி 6000 கிலோ கலோரியாக, ஒரு கிலோவுக்கு 6000 கிலோ கலோரி இருப்பதாக இருக்கணும் அப்படின்னு தான் இவங்க கொள்முதலுக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க.
இருக்க வேணும்.
நிபந்தனை போடப்பட்டிருக்கிறது. 6000 கிலோ கலோரிங்கிறது தான் நாம வாங்கக்கூடிய உயர்ந்த தரம் கொண்ட நிலக்கரி.
போர்ட்டில் கப்பல் வந்து நிற்கும். நிலக்கரிக்கான கப்பல் ஆர்டர் போட்டு வந்துருந்தாலும் கப்பலில் வந்து உள்ள அதிகாரிகள் போய் ஒரே இடத்துல இல்லாமல் பல இடங்களில் கரிகளை எடுத்துகிட்டு வந்து போர்ட்டில் வச்சு எரித்து பார்த்து அது அத்தனை கிலோ கேலரி வருதா, ஒரு கிலோ நிலக்கரி எரிச்சா 6000 கிலோ கேலரி வருதான்னு செக் பண்ணிட்டு தான் அவங்கள வந்து டீஸ்டஃபிங்கே பண்ணுவாங்க.
ம் ம்
அந்த ஆர்டரே கொடுப்பாங்க. டீஸ்டஃபிங் ஆர்டரே வந்து இது வந்த பொருள் ஒரிஜினல் பொருள் தானா நம்ம
ஒரு பிரைவேட் கம்பெனிக்காரன் நிலக்கரி வாங்குறான்னா அவன் இதையெல்லாம் செக் பண்ணிட்டு தான் வாங்குவான்.
வாங்குவான். அது மாதிரி தான் தமிழ்நாடு அரசும்
பண்ணணும்.
பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அதிமுக ஆட்சி காலத்தில் தான் இவங்க வந்து இந்த ஜோலியை பார்த்துருக்காங்க.
ஜான்லின் எனும் நிலக்கரி சுரங்க குழுமம் தான் இந்தோனேஷியாவிலிருந்து நிலக்கரியை மின்சார வாரியத்துக்கு ஏற்றுமதி செய்தது. ஜான்லின் நிறுவனத்துடைய இன்வாய்ஸ் ஆவணம் நிலக்கரியுடைய விலை ஒரு டன்னுக்கு 28 அமெரிக்க டாலர் அப்படின்னு குறிப்பிடுது.
ம்.
ஆனா அந்த ஆவணத்துல நிலக்கரியோட எரிதிறன் பற்றி எந்த குறிப்பும் கிடையாது. ஆனாலும் $28 ஒரு டன் கொடுக்கிறார்கள் என்றால் அது மிக தரம் குறைந்த நிலக்கரியாகத்தான் இருக்கணுங்கிறது ஒரு
ம். மார்க்கெட் மதிப்பை விட குறைவாக கிடைக்குது. ம்.
கிடைக்குதுன்னா அது வந்து 6000 கிலோ கலோரி இருக்க முடியாது.
வாய்ப்பு இல்லை.
மேலும் ஜான்லின் சுரங்கத்தில் உற்பத்தி செய்யப்படும் நிலக்கரி அடிப்படையிலேயே தரம் குறைவான நிலக்கரியை உற்பத்தி செய்ததுதான் அந்த சுரங்கத்துடைய மார்க்கெட்டு நிலவரம். இந்த இடத்துல தான் அதானி குழுமம் இதற்குள்ள வருது. ஜான்லின் நிறுவனத்துடைய இன்வாய்ஸ்ல விற்பனையாளர் ஜான்லின் எனவும் வாங்குபவர் டான்ஜெட்கோ எனவும் குறிப்பிடுகிறது. ஆனா இந்த ஆவணம் நேரடியாக தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு வராமல் சுப்ரீம் யூனியன் இன்வெஸ்டர்ஸ் லிமிடெட் எனும் நிறுவனத்துக்கு போகுது. அங்கிருந்து இந்த நிறுவனம் வரி ஏமாற்ற கணக்குகளுக்கு இந்த மாதிரியான ஷெல் கம்பெனிகளுக்கே பெயர் பெற்ற பிரிட்டிஷ் விர்ஜின் ஐலாண்டில் பதிவு செய்யப்பட்ட ஒரு நிறுவனம். இந்த ஷெல் கம்பெனி சிங்கப்பூர்ல இருக்க அதானி குளோபல் PTE என்கிற நிறுவனத்துக்கு அது ஒரு இன்வாய்ஸை கொடுக்குது. இந்த இன்வாய்ஸ்ல நிலக்கரி விலை ஒரு டன்னுக்கு $33.75, $28 இருந்து $5 மேல ஏத்தி சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய இப்பதான் நேரடியாக அதானி பெயருக்கு வருது.
ம்.
இடையில வரக்கூடிய சுப்ரீமும் வந்து இவங்களோட தான், ஆனா அது அவங்க பேர்ல இல்ல.
ம்.
ஒரு ஷெல் கம்பெனிக்கு போய் அங்கிருந்து அதானிக்கு வந்து அதானியிடமிருந்து வருது. ஆனா இந்த இடத்துல அவங்க ஒண்ணு குறிப்பிட்டு சொல்றாங்க, இந்த நிலக்கரியுடைய எரிதிறன் 3500 கிலோ.
ம். அந்த இன்வாய்ஸில் வந்து குறிப்பிடப்படுது.
ஆமா, அப்போ 6000 இல்லைங்கிறது இங்க அதை விட சரிபாதி எரிதிறன் கொண்ட நிலக்கரிங்கிறது இங்க உறுதியாகிறது. இதுக்கு பிறகு சிங்கப்பூரில் உள்ள அதானி குளோபல் நிறுவனம் தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு இன்வாய்ஸை கொடுக்குது.
ம்.
இதில் நிலக்கரியுடைய விலை $91.91, 3 மடங்கு.
ம்.
இன்னும் சொல்ல போனா ஒரிஜினல்ல இருந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 மடங்கு வந்துருது. நிலக்கரியுடைய எரிதிறனை இப்ப இவங்க 6000 கிலோ கலோரி அப்படின்னு இதுல மென்ஷன் பண்ணிடுறாங்க. தமிழ்நாடு மின்சார வாரியம் நிபந்தனை போட்டது 6000 கிலோ கலோரி. இன்வாய்ஸுகளில் இடைப்பட்ட இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இன்வாய்ஸ்ல எரிதிறனே குறிப்பிடப்படலை. ஷெல் கம்பெனி கிட்ட இருந்து அதானி கிட்ட வரும்போது 3500 கிலோ கலோரியா குறிப்பிடப்படுகிறது. அதானி கிட்ட இருந்து தான்ஜெட்கோக்கு வரும்போது 6000ன்னு போட்டு இது நம்பர் 1 கிரேட் 1 நிலக்கரி, உலகத்தின் தரமான நிலக்கரிங்கிற பேர்ல தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு அதானி விற்கிறார்கள்.
வந்துடுது நிலக்கரி.
இங்க $68 விலை உயர்த்தி இருக்கிறார்கள். சிங்கப்பூரில் உள்ள அதானி குளோபல் நிறுவனம் நிலக்கரி கப்பல் நேரடியாக இந்தோனேஷியாவிலிருந்து எண்ணூர் துறைமுகத்துக்கு வரும்போது என்ன காரணத்துக்காக ஆவணங்கள் மட்டுமே ஒரு ரவுண்ட்ஸ் போய் கீழை நாடுகள் எல்லாம் ஒரு டூர் போயிட்டு வருது?
இதில் இவங்க எப்படி மாட்டியிருக்காங்கன்னா, ஒரு கப்பல்லேருந்து ஒரு சரக்கு வருது, வெளிநாட்டிலேருந்து வருதுன்னா பிஎல்னு சொல்லுவாங்க, பில் ஆஃப் லேடிங், கப்பலில் ஏற்றுறதுக்கான அந்த ஆவணம்.
ம்
அதோடு சேர்த்து தான் இன்வாய்ஸ் இருக்கும். இந்த பில் ஆஃப் லேடிங்கில் என்ன இருக்கும்னா, எந்த ஊர்லேருந்து கண்ட்ரி ஆஃப் ஆரிஜினு, யார் ஷிப்பர், யார் கன்சைனிங், யார், என்னென்ன பொருட்கள் அது, அது ஆல்ரெடி எந்த பெட்டியில் வச்சுருக்கு, எவ்வளோ அளவில் இருக்குது, இந்த குறிப்புகள்லாம் அந்த பிஎல்ல இருக்கும்.
ம்
இன்வாய்ஸில் தான் வந்து விலை, இந்த யார் விற்றது, யார் வாங்கியிருக்குது, அதனுடைய தரம் என்ன, இதெல்லாம் இருக்கும். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த பிஎல்ல வந்து இந்தோனேஷியா துறைமுகத்துலேருந்து சென்னைக்கு எண்ணூருக்கு வருதுங்கிறது வந்து பிஎல்ல இருக்குது.
ம்
ஷிப்பர் வந்து ஜான்லின் நிறுவனம், கன்சைனி இம்போர்ட்டர் வந்து டான்ஜெட்கோ, இப்படி தான் இருக்குது.
ம்
ஆனால் இந்த மகாபாரத கதை இப்போ நீங்கள் சொன்னீங்களே, இது எல்லாமே வந்து இன்வாய்ஸில் வச்சு ஓட்டியிருக்காங்க.
ம்
இப்போ இதில் தான் இவங்க மாட்டிக்கிட்டாங்க.
இப்படி சுமார் குறைந்தபட்சம் 25க்கும் மேற்பட்ட கப்பல்கள் தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு நிலக்கரியை சுமந்து வந்திருக்கிறது. இவ்வாறு கொள்முதல் செய்யப்பட்ட நிலக்கரியுடைய மொத்த எடை 1.2 கோடி டன் என மதிப்பிடப்படுகிறது.
ம்
இந்த 1.2 கோடி டன் நிலக்கரியில் தமிழ்நாடு டான்ஜெட்கோ இழந்தது மட்டும் ரூபாய் 6000 கோடி ரூபாய் மக்கள் பணம். இந்த 6000 கோடி ரூபாய் இழப்புனா இதில் ஒட்டுமொத்தமாக நீங்க போட்ட பில் தொகை என்னவா இருக்கும்? அடிச்ச கமிஷன் மட்டுமே இது.
எவ்வளவு? ஆ
இதில் இது வந்து அதானி கொள்ளையடிக்கிறார், அதானி உலக ஊழல் மன்னன்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
ம்
உள்ளூர் ஊழல் ராணிக்கு இதில் எவ்வளவு பங்கு வந்தது?
ம்
சும்மாவா கொடுக்கும் இதையெல்லாம்? இந்த கொள்முதல்கள் நடந்தபோது அதிமுக ஆட்சியில் மின்வாரியத்துக்கு மட்டும் 6000 கோடி இழப்புன்னா இந்த இழப்பின் சுமை நேரடியாக தமிழ்நாடு மக்கள் மீது சுமத்தப்படுகிறது. 3500 கிலோ கலோரியிலிருந்து 6000 கிலோ கலோரிக்கு இவங்க வந்து பொய்யான நிலக்கரியை கொண்டு வந்து கொடுத்துருக்காங்கன்னா அதுல ஒரு ஊழல் இருக்கு.
ம்
அதாவது ஒரு குறிப்பிட்ட யூனிட் மின்சாரத்தை செய்ய பயன்படுத்த வேண்டிய நிலக்கரியுடைய அளவு இந்த மாதிரி தரம் குறைந்த நிலக்கரியை பயன்படுத்தும் போது 2 மடங்கா தேவைப்படும்.
ம்
இதுக்கு 1 கிலோ போடுறீங்கன்னா அதுக்கு 2 கிலோ போட வேண்டிய தேவை ஏற்படும்.
தேவை இருக்குது.
அப்படி பார்த்தா அதுல ஒரு மெகா ஊழல் ஒன்று நடந்திருக்கிறது.
திமுக ஆட்சிக்கு வந்தோடனே ஒரு 3 லட்சம் டன்னு நிலக்கரியை காணாமனு சொல்லி புகார் கொடுத்துருக்காங்க.
ஆமா, 3,20,000 டன் நிலக்கரியை காணவில்லை.
செந்தில் பாலாஜி போய் ஆய்வு பண்ணிட்டு புகார் கொடுத்து அது விசாரிச்சுட்டு இருக்காங்க, தேடிட்டு இருக்காங்க.
ஆமா, அதுவும் இதோட தான் வரும்.
ஆமாம், இதில் என்னென்னா 2016லேருந்து தங்கமணி காணா போட்டது அது.
ம் ம்
அதுக்கு முன்னாடி வந்து நத்தம் விஸ்வநாதன், ஆமாம், அவர் இருந்த காலகட்டத்தில் தான் இந்த ஆட்டை.
நத்தம் விஸ்வநாதன். நீங்க சொல்ற மாதிரி கொள்முதல் செய்யப்படக்கூடிய நிலக்கரியுடைய எரிதிறன் மின்சார வாரியம் கொடுத்திருக்கக்கூடிய ஆர்டரில் இருக்கக்கூடிய நிபந்தனைகளை பூர்த்தி செய்திருக்கிறதா என்பதையெல்லாம் பரிசோதித்து பார்ப்பது டான்ஜெட்கோவுடைய வேலை. இதற்காக ஒவ்வொரு கப்பல்ல இருந்து வரக்கூடிய நிலக்கரியும் மாதிரிகளை தேர்ந்தெடுத்து பரிசோதனை பண்ணணும். ஆனால் அப்படி பரிசோதனை கூடத்தில் ஆய்வு செய்து அதனுடைய முடிவுகள் திருப்தி அளித்தால் மட்டும்தான் நீங்க இறக்குறது ரெண்டாவது, அதுக்கான செக்கு வந்து திரும்ப கொடுக்கணும், செட்டில்மெண்ட்டு போகணும்.
ஆமாம்.
ஆனால் இது எதையுமே அவர்கள் செய்யாமல் அந்த இதுல ஒரு பிரச்சனை இருக்குன்னு நிலக்கரி மாதிரி எல்லாம் ஆய்வு செய்யற பொறுப்பை அதானிகிட்டயே நீங்க கொடுத்துருக்காங்க.
ம்
நீங்க கொண்டு வந்த நிலக்கரி தரமானதா இல்லையான்னு நீங்களே சொல்லுங்க, நாங்க வாய் வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்குறவங்க, நாக்கு தவற மாட்டோம்.
நீங்கள் எரியுமா? ம்.
நீங்க கொண்டு வந்தது சரியா இல்லையா, எத்தனை கிலோ கலோரிங்கிறத நீங்களே சொல்லுங்கன்னு அவங்ககிட்டயே ஒப்படைச்சிருக்காங்க.
இல்லை, இதில் கஞ்சா சங்கர் ஒரு பாட்காஸ்டில் பேசிகிட்டு இருக்கும்போது ஜெயலலிதா ஊழல் பண்ணது 91 to 96 வரைக்கும் தான்.
அதுக்கப்புறம் அந்த அம்மா
அதுக்கப்புறம் அந்த அம்மா வந்து அரசியல் ரீதியாக பல்வேறு பழிவாங்கல் நடவடிக்கை ஈடுபட்டுச்சே தவிர பெருசாலாம் ஒன்றும் பண்ணலை அப்படின்னு வந்து பாட்காஸ்டில் காதல் செஞ்சுட்டு இருந்தார். இல்லை, இப்போ வந்து இது வந்து கடைசியாக சாக போகிறப்ப, அதுவும் 2014 ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் மனசே போச்சு.
சுகர் 550 வச்சுட்டு இந்த அம்மா இந்த வேலை பார்த்துட்டு இருந்திருக்கு.
சாக்லேட் ஓட்கா அப்படி இப்படிங்கிறான். இல்லை, இவ்வளவுக்கும் பிறகும் இதுவா அப்படிங்கிறத அவன் கேள்வியாக இருக்குது.
இதுக்கெல்லாம் சிறப்பு சேர்க்கும் விதமாக தான் பாமக விக்கிரவாண்டியில இந்த அம்மா படத்தை போட்டு வாக்கு கேட்டுருக்காங்க.
ம் ம்
இன்னைக்கு ஒன்று சொல்லியிருக்காரு, அந்த அம்மா படத்தை உபயோகிக்க கூடாதுன்னு எங்களுக்கு சொல்றதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது.
ம் ம்.
புதுப்பேட்டை சொல்லலாம், இங்கே வளர்ந்தவங்கடா, இங்கே வளர்ந்தவங்க அப்படிங்கிற மாதிரி.
அங்கே வளர்ந்துருக்காங்க. ம்.
ஸோ லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு 2 மாதங்களில் இது தொடர்பான விசாரணையை முடித்து அறிக்கையை சமர்ப்பிக்க சொல்லி அரசாங்கம் சொல்லியிருக்கிறது. இதற்கு பிறகு அது ஏன்னா இதுல ஜெயலலிதா பெயர் வருதுங்கிறதுக்காகவே, இது edapadi இருந்தா கூட போட்டு மீடியால 4 அடி விழுகுன்னு வைங்க.
ஆ.
ஜெயலலிதானா இங்க இருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு ஆவியை கண்டு கூட அவங்களுக்கு ஒரு பயம் வரும். ஆன்மா வந்து அடிச்சிருமோ கண்ணை குத்திருமோங்கிற பயம் இருக்கும்.
இல்லை, அந்த ஈகோவை காப்பாத்துறதுக்காக இவங்க வந்து அம்மனமாக கூட ஓடுவாங்க. ஜெயலலிதாங்கிறத
எனக்கு தெரிஞ்சு இதை பத்தி வயர்ல இன்னைக்கு ஒரு கட்டுரை வந்திருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எதுலையுமே இதை பற்றி எந்த இதுவும் வராது. இன்னும் சொல்ல போனா அந்தன போர் இதுல ஜெயலலிதா பேர் இருக்குன்னா அப்படியே விட்டுருவான் அவன்.
சொல்லவே இல்லை.
இதுல வந்து ஏன் நடவடிக்கை எடுக்கலைங்கிறதுக்காக திமுக அரசின் மீது நொட்ட சொல்லுவதற்கு வரைக்கும் பயன்படுத்திக்குவான். இன்னைக்கு இது வந்திருக்குல்ல, நேற்று ஒப்புதல் கொடுத்திருக்காங்கல்ல, எங்கள் கோரிக்கையை ஏற்று எங்களுடைய நிர்பந்தத்துக்கு அஞ்சி சொல்ல வேண்டியதானே.
ம். ஆ. ம். நத்தம் விஸ்வநாதன் பேரே சொல்லலைங்க அவங்க. ஜெயலலிதா விடுங்க, நத்தம் விஸ்வநாதன் தானே அன்னைக்கு அமைச்சர், அவர் பேரை சொல்லணுமா இல்லையா? அன்னைக்கு இருந்த அதிகாரிகளை பற்றி பேசணுமா இல்லையா? எதுவுமே பேசுறதில்லை. திமுக தொண்டையை பிடிக்கிறதுலே இருக்காங்க.
வரட்டும், இது மொத்தமா வெளியே வரட்டும்.
அதான்.
ஊழல் ராணியுடைய பொன்மகுடத்தில் இன்னொரு கோழிறக்கையை சொருகலாம்.
ம். பூஞ்சிறகு.
அண்ணாமலையுடைய இன்றைய பிரஸ் மீட்டில் ஜெயக்குமாருக்கும் அண்ணாமலைக்குமான ஸ்பேரிங். நேற்றைக்கு ஜெயக்குமார் அண்ணாமலையை சஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்க போல தெரியுது, அது தெரியாம அரசியல் பேசிட்டு சுத்திட்டு இருக்காப்ல அப்படின்னு ஒரு கமெண்ட் அடிக்க போக இவருக்கு வந்ததே நிருபர்கள் கேட்ட உடனே அவர் லுங்கியை கட்டிட்டு பேட்டி கொடுத்துட்டு இருப்பாருங்க, அதுக்கெல்லாம் வந்து அவருக்கெல்லாம் என்ன பேசுறதுக்கு என்னங்க தகுதி இருக்கு?
ம். ம். ம்.
சொந்த ஊருங்கிறாரு, சொந்த தொகுதிங்கிறாரு, பையனுக்கு டெபாசிட் போயிருச்சு, அவரே தோத்து தான் உட்கார்ந்துட்டு இருக்காரு.
ம். ஓட்டு வாங்குறத பற்றி
சொந்த ஊர்ல ஓட்டு வாங்குறதை பற்றி அண்ணாமலை ஜெயக்குமாரை கிண்டல் செய்யக்கூடிய நிலைமைக்கு போயிருக்குது.
அவர் எழுப்பி விட்டு அடிப்பார். அப்புறம் ஓட்டு வாங்குறத பற்றி நீ பேச வேணாம்.
அவரெல்லாம் பேசலாமா சார்?
தொட்டம்பட்டில் ஒரு ஓட்டு வாங்கிவிட்டு.
ஆனா அரசியலை வந்து படிக்காம இருந்தா எப்படி இருப்பீங்கன்னா, ஜெயக்குமார் அவர்கள் உதாரணம். அவங்கனாலதான் இந்த அரசியலுக்கு பீடையே பிடிச்சிருக்கு. இந்த அரசியல் ஏன் கெட்டு குட்டிச்சுவரா இருக்குன்னா, இந்த தலைவர்களுடைய பேரை சொல்லி நாமம் போட்டுக்கொண்டு கரைவேட்டியை கட்டிக்கொண்டு 1980ல 90க்கு தலைவர்கள் போட்ட ஓட்டை வாங்கி இன்னும் அதிமுக என்கின்ற கட்சி உயிரோடு இங்க இருக்கு. சொந்த ஊரு, அமைச்சரா இருந்தாரு, தென் சென்னை கோட்டைனார், சொந்த பையன் டெபாசிட் இழந்துட்டார். அவரெல்லாம் பேசலாமா? அவரெல்லாம் மீடியா முன்னாடி வந்து பேசலாமா?
இரண்டு ஒத்த ஓட்டு குப்புசாமிகளுக்குள் போட்டி இருக்கலாம், பொறாமை இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி.
இதுல என்ன கொடுமைன்னா, பாண்டே வந்து ஒரு உருட்டு, வழக்கமாக பாண்டே நல்லா உருட்டுவாப்புல இல்லை, பாண்டே என்ன உருட்டுறாருன்னா, ஏங்க நீங்கள் வந்து அவர் படிக்க போகிறாருன்னா அவர் ஸ்கூலுக்கு போகிற மாதிரி காலையில் போயிட்டு சாயந்தரம் தான் வர போகிறலாம் கிடையாது.
ம்
அவர் நீங்கள் எப்படி இன்றைக்கெலாம் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் இருக்கோ அது மாதிரி ஒர்க் ஃப்ரம் லண்டன், அவர் அங்கேருந்தே செய்வாருங்க நீங்கள் வேலையை அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு உருட்டை உருட்டியிருக்காரு.
ம் ம் அவர் செய்யற வேலையை எங்கிருந்து வேணாலும் செய்யலாம். எங்கிருந்து சுவிட்ச் ஆன் பண்ணாலும் வீடியோ ரெக்கார்டு பண்ண ஆரம்பிக்கும் கேமரா.
ஆமாம், அவர் சொல்கிறாரு சங்கடமே இல்லை, work from London, work from home மாதிரி ஒர்க் ஃப்ரம் லண்டன் அங்கேருந்தே செய்வார்.
நான் படிக்க போறதை பற்றியெல்லாம் கிண்டல் பண்ணாதீங்க.
ம்
எந்த ஒரு அரசியல்வாதியும் அப்டேட்ல இருக்கணுங்க.
ம் கண்டிப்பாக.
சும்மா லுங்கியை கட்டிட்டு வீட்டில் உட்காந்துட்டு பேட்டி கொடுக்குற மாதிரி இருக்கக்கூடாது.
ம்
ஏன் வந்து ஐரோப்பாவில்,
நியாயத்துக்கு அப்டேட்டாக இருக்கிறது ஜெயக்குமார் தான்.
ஆமா அது வேற அப்டேட்டுங்க.
Onion roast வரைக்கும் அவர் பார்த்துக்கிட்டு இருக்கிறவர்.
ரெண்டாவது, ஐரோப்பா ஏன் ரைட்டை நோக்கி போகுது, இங்கிலாந்துல ஏன் லேபர் கட்சி ஜெயிக்க போகுது?
ம் லெஃப்டை நோக்கி வருது.
டேய், ஐரோப்பால தான் அதுவும் இருக்கு, அது மட்டும் லேபர் பார்ட்டி ஜெயிக்க போகுதுங்கிற, அப்புறம் ஐரோப்பா ரைட்டை நோக்கி போகுதுங்க. இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும்.
ம் ம் இங்கேருந்து தெரிஞ்சிக்க முடியாது.
இதுக்கு தான் நான் போறேன். எப்படி 2 வாரத்துல
ஓகே. ம் ரெண்டே வாரத்தில்.
அது அங்கேயே போய் இதெல்லாம் படிச்சுட்டு வரேன். இதெல்லாம் படிக்காத ஜெயக்குமார் மாதிரியான ஆட்களுக்கு புரியாது.
ம் பெரிய லூசி எல்லாத்தையும் ஒரே ஒரு பென்ட்ரைவில் மாற்றி கொடுத்துட்டு போகிறாரு இப்போ.
அதிமுக அழிய போகுதுங்க.
ம்
அந்த அழிவெல்லாம் யாராலையும் தவிர்க்க முடியாது.
ரைட்டு.
அதாவது அவங்க இழந்த ஓட்டை வாங்கிடலாமான்னு
நீ வாழ போறியாக்கும்?
நினைக்கிறாங்க.
ம்
அப்படிலாம் வாங்க முடியாது.
அவன் எலெக்ஷன்லேயே நிற்கலையடா, பையன் எலெக்ஷன்ல.
அது அதுக்கு ஒன்று சொல்லியிருக்காரு, அதிமுக இந்த தேர்தலை புறக்கணிச்சிருப்பது திமுகவுக்கு நன்மை செய்யறதுக்காக தான்.
ம்
பாமக காரங்கிட்ட நாங்கள் சொல்லி ஜெயலலிதா பேரை சொல்லி ஓட்டு வாங்குன்னு சொன்னா இவர் வந்துட்டு அதிமுக காரர்கள் நான் எப்படி தேர்தலை புறக்கணித்தேனோ அதிமுகவுடைய கடைக்கோடி தொண்டன் வரைக்கும் இந்த தேர்தல் புறக்கணிப்புங்கிறதுல ஸ்டபனா இருக்கணும்.
ம் நீ நல்ல ஜெயலலிதாவுக்கு பிறந்த மகன்னா நீ வந்து தேர்தலை புறக்கணிக்கணும்.
புறக்கணின்னு அவர் சொல்றாருன்னா என்ன அர்த்தம்?
ம்
எங்களுக்கு ஓட்டு வரக்கூடாதுன்னு சொல்றாரு. அப்படின்னா யாருக்கு ஓட்டு போகணும்னு சொல்றாரு?
ம்
தன்னை போல அது திமுகவுக்கு போயிடாதா?
ம்
பங்காளிகள் இல்லையா அவங்க 2 பேரும்? அவங்க எலெக்ஷன் நிக்கலைன்னா தானாவே அது திமுகவுக்கு போயிடும். அதனால திமுகவுக்கு தான் இவர் ஹெல்ப் பண்றாரு.
இப்போ இதுக்கு முன்னாடி திமுக தேர்தலை புறக்கணிச்சப்போ திமுக ஓட்டுலாம் admk வந்து
admk வந்துச்சா?
அப்படின்னு அவர் ஒரு பக்கம் புலம்பல். அவங்க கிட்டத்தட்ட ஒத்துட்டாங்க, தேர்தலே நடத்த வேண்டாம் அப்படின்னு அன்புமணி.
ம் ம்
அவங்க எலெக்ஷனுக்கு முன்னாடியே ரிசல்ட்டை போதி தர்மர் உணர்ந்து கொண்டார் அப்படிங்கிற மாதிரி ஸ்கூட் விட்டுருக்காங்க.
ஸ்கூட் விட்டாங்க.
கூடுதலா விஜய் இந்த மாதிரி நீட்டுக்கு எதிராக பேசுவது என்பது பாஜகவுக்கு தான் நன்மை பயக்கும். இங்க இருக்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் அவங்க இந்த லைன் தான் எடுத்திருக்காங்க.
ம்
நீங்க இந்த ஆர்கே நேற்று ஒருத்தர் உட்காந்து மூத்த பத்திரிகையாளர் சொன்னா கோச்சுக்கிறாங்க, ஆனா பண்ற வேலையெல்லாம் பாத்தீங்கன்னா
ஆதி காலத்து தொழிலாக இருக்கு.
இல்லை, ஒரு வாரம் முன்னாடி விஜய் வந்து கள்ளக்குறிச்சிக்கு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனார். அவர் சட்டையில லோகோ இல்லை, இதற்காகவே நான் வாழ்த்துவேன்.
ம்
யாரு? ஒரு ஆர்கே. அவருடைய அஜெண்டா என்னன்னா விஜய் வெர்சஸ் உதயநிதி ஸ்டாலின், அதை எப்படியாவது கொண்டு வந்து இவங்க ரெண்டு பேர்த்துல
ம் ம் இதெல்லாம் கேரளாவில் போய் பேசியா, ஏன் இங்கே பேசிட்டீங்க?
இவருக்கு கரிஸ்மா ரொம்ப ஜாஸ்தி, அவருக்கு ரசிகர்கள் ரொம்ப ஜாஸ்தி அப்படின்னு ஒரு ஃபைட்டை, ஒரு ஸ்பேரிங்கை கொண்டு வந்து நிறுத்தணும்.
ம்
அதுக்கு வந்து ஏன்னா இவருடைய சட்டையில இளைஞரணி லோகோ இருக்கும் இல்லையா, அவர்கிட்ட வந்து தவெக லோகோ இல்லை.
ம் ம்
அதனால இதனால் தான் சொல்லுகிறேன் காத்தவராயனுக்கு ஓட்டு போடுங்கள்.
தவெக என்ன லோகோவே வாங்கலை, கட்சி சின்னமே வாங்கலை.
அது மாதிரி நேற்றைக்கு ஒரு ப்ரெஸ் டிபேட்ல உட்காந்துட்டு நீட்டை பத்தி இது வரைக்கும் வந்து யார் பேசுனதையும் விட இது தெளிவா இருக்குங்கிறேன்.
ம்
நீட்டை பத்தி அவர் தன்னுடைய கருத்துக்களை சொல்லிட்டு போயிருக்கார். நீட்டுங்கிறது என்னன்னே தமிழ்நாட்டுக்கு தெரியாத காலத்தில், இவர்கள் அத்தனை பேரும் மாட்டுக்காக போராடி கொண்டிருந்த காலத்தில் திமுக நீட்டை எதிர்த்து போராடி, நீட்டை எதிர்த்து என்னென்ன செய்திருக்கிறதுங்கிறதுக்கு மூத்த பத்திரிகை, அதாவது சாதாரண பாமரர்கள், அரசியல் புரோக்கர்கள் அதை சொன்னா பிரச்சனை இல்லை, இவர் மூத்த பத்திரிகையாளர்னு கிளைம் பண்ணிக்கிட்டு தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் நீட்டை பற்றி பேசியவர்களிலேயே விஜய் தான் இதுல வந்து தீர்க்கமான கருத்துக்களை சொல்லியிருக்கார்.
ம் ம் ஒரே விஷயங்க, அவர் பேசுவதற்கு முதல் நாள் தமிழ்நாடுக்கு இப்போ கல்விக் கொள்கை வெளியிடப்பட்டது.
இதுல ஒரு முதிர்ச்சி தெரியுது.
கல்விக் கொள்கையை முதலமைச்சர்கிட்ட கொடுக்குறாங்க. அது வெளியில் பத்திரிகையில் வந்து கொடுத்துட்டாங்க. பரிந்துரைகள், அந்த கல்வி குழு இருந்தாங்க இல்லையா, அவங்களுடைய பரிந்துரைகள், அதில் எஸ் ராமகிருஷ்ணன் உட்பட பல்வேறு எழுத்தாளர்கள், சிந்தனையாளர்கள், பேராசிரியர்கள், ஆசிரியர்கள் எல்லாரும் இருக்காங்க அந்த குழுவில். அவங்க கொடுத்த இது வெளியில் வந்துருச்சு. அதில் வந்து சொல்லியிருக்க முக்கியமான விஷயம், எந்த நுழைவுத் தேர்வும் கூடாது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அந்த இதை பார்த்து படித்ததுக்கப்புறம் விஜயனுடைய பேச்சு படிக்கும்போது அவர் படிச்சிருக்கலாம், இது சரியாக இருக்கே, தமிழ்நாடு கல்வி குழு வந்து கொள்கை வகுக்கக்கூடிய குழு கொடுத்துருக்கக்கூடிய விஷயம் சரியாக இருக்குன்னு சொல்லி அவர் பேசியிருக்கலாம். இதுதான் கரெக்டு, முத முறை இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன்னு பேசுகிறது வந்து இது வந்து
இவர் மூத்த பத்திரிகையாளருங்கிறது இதுலயே உங்களுக்கு தெளிவா தெரியும்.
புரிஞ்சுக்கலாம்.
அது முடியாவிட்டால் நிச்சயமாக ஒரு ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட் என்ற ஒரு விஷயத்தை வந்து அவர் வந்து சஜஸ்ட் பண்றார். இதுல வந்து ஒரு அரசியல் தெளிவு தெரிகிறது, ஒரு அரசியல் முதிர்ச்சி நிச்சயமாக தெரிகிறது. இந்த அளவுக்கு தெளிவோட நீட்டினுடைய விஷயத்துல வந்து யாராலும் பேச முடியாதுன்னு நான் இன்னைக்கு வந்து சவால் விடுறேன்.
இப்போ இவர்களுக்கு நோக்கம் என்னன்னா, திமுக கூட இல்லை, திமுகவுடைய தலைவர் கூட இல்ல, இவருடைய குறி மொத்தமும் திமுகவுடைய இளைஞரணி செயலாளர் மேலேயே தான் இருக்கும்.
ம் ம்
நீங்க வாட்ச் இப்ப இருந்து வேணாலும் வாட்ச், இதுக்கு முன்னாடி வாட்ச் பண்ணிடலன்னா கூட
எப்படி முட்டமணிக்கு வந்து டென்ட்டு திமுக எங்கே சுற்றினாலும் வந்து அங்கே நிற்பாரோ,
அது மாதிரி இவர் எங்க சுத்தினாலும் திமுகவுடைய இளைஞரணி செயலாளர்கிட்டயே வந்து நிற்பார்.
ஏன்னா அவருக்கு தெரியும்ல எதிர்காலத்துக்கு இவங்க வந்து ஒரு தலைமையை அமைச்சுக்கிட்டாங்க அப்படிங்கும்போது இந்த இந்த எரிச்சல் இருக்கும்ல.
ஆனா இதுமேல் வாட்ச் பண்ணுங்க. நம்ம மூத்த பத்திரிகையாளர்ல இன்னொரு மூத்த
ம் பிடிச்சி கொடுத்தாச்சு. இதுக்கு மேலே வந்து தாலியர் பண்ணி பார்த்துக்க வேண்டியதான்.
பத்திரிகையாளர், இவரோட இன்னொருத்தர் இருக்கார்ல, இவருடைய சக ஹிருதயர் முட்டமணி, அவரு ஒரு டிபேட்டுன்னு ஒரு சேனல்ல விஜயுடைய அரசியல் வருகை திமுகவுக்கு எதிரானது அப்படின்னு முட்டமணி சொல்ல, அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா?
ம் ஆமாம் ஆமாம். ம் பேசினார். ம்
அவர் இன்னைக்கு கூட நீட்டை எதிர்த்து பேசியிருக்காரு, BJP காரங்கெல்லாம் அவர் திமுக ஸ்டாண்ட் எடுத்துட்டாரு, திமுகவுடைய மிரட்டலுக்கு பணிந்து விட்டாருன்னு பேசிட்டு இருக்காங்க, நீங்க என்ன இப்படி சொல்றீங்கன்னு கேட்டா, நீங்க ஏன் அதை ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க?
ம் ம்
விஜய் திமுகவுக்கு எதிராக தான் அரசியல் செய்யறாரு, அதுக்கு அது அது ஆதாரம்லாம் கேட்காதீங்க, அதை சொன்னாலே நீங்க ஏன் பதட்டப்படுறீங்க?
ம்
விஜய் வந்து திமுக எதிராகத்தான் அரசியலுக்கு வருகிறார் என்று சொல்லுவதில் உங்களுக்கு ஏன் இவ்வளவு தயக்கம்?
எனக்கு தெரியல சார். விஜய் வந்து என்ன அரசியல் பேசினாலும் அது திமுகவுக்கு எதிராக தான் இருக்கணும். திராவிட இயக்கத்துக்கான அரசியல் பேசினாலும் திமுகவுக்கு தான் ஆப்பு விழுவுமா, இது சங்கி அரசியல் பேசினாலும் திமுகவுக்கு தான் ஆபத்து வருமா? நீ விரும்புற ஒரு ஆள் புது பிளேயர் உள்ள வந்தா அதனோட பாதிப்பு முழுக்க முழுக்க திமுகவுக்கு இருக்கணுங்கிறது உன்னுடைய விருப்பம்.
ம்
அந்த விருப்பத்தை எதிரில் இருக்கவனும் ஏத்துக்கணும்னு. அதாவது இவங்க சேனலுக்கு அந்த ஆள் கெஸ்டா வந்து உட்கார்ந்துருக்காரு, இப்படி நீ திமுகவுடைய ஏன் முட்டு கொடுக்குறீங்கன்னு கேட்டா, நீங்க ஏங்க இந்த திமுகவுக்கு செக்கு வைக்கிறதுக்காகவே சுத்தி சுத்தி அதே இடத்துலயே சுத்திட்டு இருக்கீங்க, வேற எங்கேயாச்சும் பொட்டி வாங்கிட்டீங்களான்னு திருப்பி கேட்டிருக்கணும்ல.
ம்
அந்த பையன் கேட்கல.
ம் ம்
இப்போ இதுக்கான நேரேட்டிவை தான் இதையெல்லாம் பார்த்துட்டு தான் அண்ணாமலை இந்த கருத்தை சொல்றார்.
ம்
விஜய் இந்த மாதிரி நீட்டை எதிர்த்து பேசுவது என்பது எங்களுக்கு தான் பலனளிக்கும்.
ம் அது அப்புறம் சொல்கிறேன், ஜூலை 17ஆம் தேதிக்கு அப்புறம் சொல்கிறேன்.
அது எப்படி பலனளிக்கும்? எதிர் வீட்டுக்காரன் பாதாம் பிஸ்தா பருப்பெல்லாம் திங்கிறானே, இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னு சொன்னா நல்லது.
ம் இது ஏன் குடும்பத்துக்கு நல்லது அப்படின்னு அப்படின்னு அண்ணாமலை சொல்லி சொன்னால் எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இது.
எப்படி இருக்கும்? கேவலமா இருக்குமா இல்லையா? அடுத்தவன் என்ன பண்றான்னா அது எப்படி உனக்கு நன்மையா வரும்? வெளிப்படையாவது சொல்லணும்ல.
ம்
நாங்கள் தான் திமுகவுடைய அரசியலை இன்னொரு பிரபலமான ஆளை வைத்து பேச வைத்து அந்த அரசியலுக்காக போகக்கூடிய வாக்குகளை இரண்டாக பிரிக்க திட்டம் போட்டிருக்கோம், இது எங்களுக்கு தான் பலனளிக்கும் தானே நீ சொல்ல வர.
ம் ஆமாம். வாய்.
இதுக்கு அவங்க தான் பதில் சொல்லணும், தவெக தான் பதில் சொல்லணும்.
ம்
ஏண்டா கொக்கா மகனே வா அப்படின்னு பிடிச்சி வச்சு மண்டையில கொட்டணும்.
ம்
இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான அறச்சீற்றம் பேசக்கூடிய ஊடகவியலாளர்கள்லாம் ஜெயலலிதா ஆட்சியில் இருந்தபோது ஒரு புது பிளேயர் உள்ள வராங்கன்னா, இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் விஜயகாந்துடைய வருகையொட்டி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் மொத்தத்தையும் வைத்து ஒரு நேரேட்டிவ் எடுத்தாங்க. நாடாளுவதற்கு நடிகனுக்கு என்ன தகுதி?
ம்
இன்னைக்கு எந்த ஊடகமாவது பேச பாருங்க, vikatan இதை எத்தனை முறை பேசியிருக்கும்.
ஆமாம்,
கம்யூனிஸ்டுகள் எத்தனை
கேரளாவை பாருங்கள், கேரளாவை பாருங்கள்னு ஜூவியில் எத்தனை தடவை எழுதியிருப்பாங்க.
கேரளாவிலெல்லாம் மம்முட்டி பஸ் ஸ்டாண்டில் நடந்து போனார்னா யாரும் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க.
பார்க்க முடியல,
இங்கே தான் வந்து கூப்பிட்டு சிஎம் ஆக்கி விடுறாங்க.
ஆக்கி விட்றாங்க.
எல்லாரும் சிஎம் கனவோடவே நடிகர்கள் இருக்கிறார்.
இதை சொல்லக்கூடிய ஆட்கள்கிட்ட திரும்ப திரும்ப வெர்சன் வாங்குறது. இப்போ தமிழருவி மணியன் போன்றவர்கள் பேசுகிறாங்கன்னா உடனே அவங்ககிட்ட ஒரு 3 வாரத்துக்கு ஒரு தடவை திரும்ப திரும்ப போய் நின்று அதை சொல்லுங்க சார், அந்த அப்போ அன்னைக்கு சொன்னீங்கல்ல அதை ஆடி காட்டுங்க அப்படிங்கிறது.
அந்த ஸ்டெப்பு கொஞ்சம் ஆடி காட்டுங்க. இன்னைக்கு யாருமே நடிகனுக்கு நாடாள என்ன தகுதி அப்படின்னு கேட்க மாட்டாங்க.
ம்
அன்னைக்கு ஏன் கேட்டாங்கன்னா, அன்றைக்கு ஜெயலலிதாவுடைய வாக்குகளில் ஒரு கணிசமான பகுதி தேமுதிகவுக்கு போகிறது அப்படிங்கிறவர்கள்லாம் உணர்ந்தார்கள்.
ம்
அப்போ விஜயகாந்தை ஒழிக்க வேண்டும் என்றால் விஜயகாந்தை நீங்க வந்து அவர் ஒரு அள்ளி கொடுக்கக்கூடிய வள்ளல் அப்படின்னு ஒரு இமேஜ் வச்சிருக்கார்.
ம்
இதையெல்லாம் தாண்டி அடிக்கணும்னா எதை வச்சு அடிப்பது?
ம்
நடிகன், நடிகனுக்கு நாடால என்ன தகுதி அப்படின்னு போட்டு அடிச்சுட்டு தான் இன்னைக்கு அந்த வாய்கள் அத்தனையும் மூடிடும்.
ம்
ஏன்னா இன்றைக்கு வரக்கூடிய புது பிளேயருக்கு ஆளுங்கட்சியாக திமுக இருக்கிறது. அப்ப திமுகவுக்கு இது டென்ட் ஆகுதோ இல்லையோ, ஆகணும்னு இவங்களுக்கு விருப்பம்.
விருப்புறான்.
அதனால அதை கூர்திட்டு விடுவதற்கு வேலையை பார்க்குறாங்க. நடப்பது நடக்கட்டும். ஒரு பக்கம் இந்த வேலையெல்லாம் பண்ணினாலும் அடிப்படையில் சங்கிகளுக்கு நேற்றைக்கு ஒன்றிய அரசுன்னு குறிப்பிட்டு பேசினதாகட்டும், நீட்டை எதிர்த்து பேசினதாகட்டும், அவங்களுக்கு அடி வயிற்றுல சொன்னது இதெல்லாம்
எல்லா வகையான நுழைவுத் தேர்வும் கூடாதுன்னு சொன்னது, கல்வியை மாநில பட்டியல் கொடுக்கணும்னு சொன்னது.
எல்லாமே பதற்றத்தை ஏற்படுத்தணும்னா நேற்றைக்கு பல டிபேட்டுகளில் விஜய் ஃபேன்ஸு கூட உட்காந்து சண்டையை போட்டு கதறி வச்சிருக்கானுங்க. அது தவிர்க்கவே முடியாது. நீங்கள் மேலேருந்து என்ன பண்ணினாலும் பேசுனது பேசுனது தான். இந்த 2K kids மாணவர்கள் லெவலில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சின்ன குழப்பம் இது வரைக்கும் கூட இருந்திருக்கலாம். ஆனால் விஜய் மாதிரியான அவர்கள் ரசிக்கக்கூடிய ஒரு ஸ்டார் வந்து நீட்டின் ஆபத்துகள் பற்றி பேசும்போது அது அப்படிதான் போய் சேரும்.
அப்போ திமுக பேசுனது கரெக்டு தான்யா. ம்
அதுதான் இவர்களுடைய பதட்டத்துக்கு காரணம். இந்த ஆட்டம் இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், நடப்பதையெல்லாம் பார்ப்போம். நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.